ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான சிம்பிளான ஒரு டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் breakfast ஆகவும் சாப்பிட்லாம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியானதும் கூட. இந்த மாதிரி நல்லா ஹெல்த்தியாக செஞ்சு பாருங்கள், ரொம்பவே எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் பாசிப்பருப்பு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அது நல்லா ஊறினதுக்கப்புறம் தண்ணியை வடிகட்டிட்டு அதை நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நான் அன்றைக்கி ஒரு 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளவு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட திப்பியே இல்லாமல் இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது இன்னொரு பவுலுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ இதே இதில் நான் எந்த கப்பால் மெஷர் பண்ணனோ அதே கப்பால் ஒரு அரை கப்புக்கு நான் ரவா எடுத்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூனுக்கு எள்ளு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதோட இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாம் நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது இப்போ நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை ஒரு லிட் வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அந்த ரவா லைட்டாக நமக்கு ஊறணும், அதனால தான் நான் ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வைக்கணும்னு சொல்கிறேன். இல்லை நீங்கள் அப்படியே செய்கிறனா கூட செய்யலாம். நம்ம ஆவியில் தான் வேக வைக்க போகிறோம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சிட்றேன். இப்போ எனக்கு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை நான் இந்த மாதிரி ஒரு வாழை இலையில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அதில் இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்து வச்சு இதை நாம் தேவையான ஷேப்பில் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே நான் க்ளோஸ் பண்ணி நான் இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுக்க போகிறேன். இப்போ இது மாதிரி நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வரேன். இப்போ எல்லாத்தையும் நான் அந்த மாதிரி வச்சுட்டேன். இதை இப்போது இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நான் வேக விட போகிறேன். இதை ஒரு லிட் வச்சு க்ளோஸ் பண்ணி நம்ம ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ எனக்கு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஒரு சூப்பரான டின்னர் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு கார சட்னியோட சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நீங்கள் breakfast ஆக கூட சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப அருமையான ரெசிபி. இதுக்கு ஆயில் எதுவுமே தேவைப்படாது, அதனால ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. நீங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கொடுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். DD Shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்கள். பாய்.